சரி, அன்பான உறவுகள் அனைவருக்கும் இனிதான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கும் பரவாது நான் இதனை பயந்து இன்று அனைத்து நல்ல தினங்களை கொண்டாடிக்கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இனிதான வாழ்த்துக்களையும் கூறியபடியே 13.08.2025 மற்றும் ஒரு புதன் காலை நேரில் பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே சிந்தனை நேரம், தொடர்ந்து பொறிச்சொல், அதனைத் தொடர்ந்து இரண்டு நிகழ்ச்சிகள் இன்று தவிர்க்கப்பட அந்த இடங்களில் 11 மணிக்கு கேள்வி கணியல், 10 மணிக்கு டெலிமினி குக் மேக் ஸ்ட்ரோக், அதாவது சமையல் மற்றும் ஏனைய டிப்ஸ் விஷயங்கள் பேசிக்கொள்ளல்.
நீ குடிங்கோ.
ஓ, டீ இருக்கு, மன்னிப்புடன். ஆரம்பமான சிந்த நேரம். டேவிட்டா வணக்கம், வாங்க.
நம்மை உயிர் வாழச் செய்த இறைவன் போற்றி என்கின்றது திருப்பாடல் 66. பிதாச்சுதன் தூயாவியின் பேராலே ஆமென். இறை புகழ்ச்சி உமக்கே. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம், நலம் உற்சாகம். நீங்கள் நலம் தானே?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடர் வழங்குபவர் பிரான்சிலிருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் 1903 பொதுக்காலம் 19ஆம் வாரம் என்று புதன் தினமுமாகும். இன்று திருஅவை புனித கிப்பொலிட் அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளை எம்மை பாதுகாக்கும் பரமனை நாம் புகழ்ந்து பாடுவோம். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் உம் நேசகத்தரே, ஆசீர்வதியும் உம் நேசகத்தரே, ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும். கண்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே எம்மில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் உம் நேசகத்தரே, ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் எம்மை நிரப்பும்.
வாழ்த்தொலியாக அல்லேலுயா அல்லேலுயா. கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை அவரே எங்களிடம் ஒப்படைத்தார். அல்லேலுயா. இன்றைய நற்செய்தியாக புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 15-20 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களிடம் கூறியது: உங்கள் சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் நீங்களும் அவருடன் தனித்திருக்கும் போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள். அவர் உங்களுக்கு செவி சாய்த்தால் நல்லது, உங்கள் உறவு தொடரும். இல்லை என்றால் 2 அல்லது 3 சாட்சிகளுடைய வாக்குமூலத்தால் அனைத்தும் உறுதி செய்யப்படும் என்னும் மறைநூல் மொழிக்கு ஏற்ப உங்களோடு 1-2 பேரை கூட்டிக் கொண்டு போங்கள். அவர்களுக்கும் செவிசாய்க்காவிடில் திருச்சபையிடம் கூறுங்கள். திருச்சபைக்கும் செவிசாய்க்காவிடில் அவர் உங்களுக்கு வேற்றினத்தவர் போலவும் வரிதண்டுவர் போலவும் இருக்கட்டும். மண்ணுலகில் நீங்கள் தடை செய்தவை அனைத்தும் விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீங்கள் அனுமதிப்பவை அனைத்தும் விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என நான் உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். உங்களுள் இருவர் மண்ணுலகில் தாங்கள் வேண்டும் எதை குறித்தும் மனமொத்திருந்தால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தை அதை அவர்களுக்கு அருளுவார். ஏனெனில் 2 அல்லது 3 பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடி இருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கின்றேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய நற்சிந்தனையாக இன்றைய நாளிலே இயேசு கூறக்கூடியது, அதாவது இதிலே நேற்றைய தினம் அன்பு சகோதரிகள் இணைந்திருந்து வகிதா மொஹமட் மற்றது தங்கை நகுலா சிவநாதன் அவர்கள் நேற்றைய கருத்துக்களை பரிமாறியிருந்தார்கள். காரணம், இந்த வேதாகமம் இந்த காலத்து பகுதி அறிவுரை பகுதியாக இருக்கின்றது. ஆகவே சமூகத்திலே உள்ள குறைகள் நிறைகள் இதென்ன வேண்டும் என்று சொல்லி அவற்றை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று சொல்லி நமது ஆண்டவராகிய இயேசு இதை தந்தார். அதை திருச்சபையும் நமக்கு தருகின்றது. ஆகவே இதிலே கருத்து கூறுவதற்கு நீ அந்த சமயம் இந்த சமயம் என்று சொல்லி யாரும் பார்க்க வேண்டியதில்லை. ஆகவே இதிலே சமூக நல இதுகள், அதாவது இங்கே உங்கள் சகோதரர் சகோதரர்களுக்குள் ஒருவருக்கு உங்களுக்கு எதிராக பாவம் செய்தால் அவர்கள் தனித்திருக்கும் போது அவரது குற்றத்தை எடுத்து காட்டுங்கள். இரண்டாவது, அவர்களுடைய ஏதாவது தவறு செய்திருந்தால் நீங்கள் அவர்களுடன் உறவாடுங்கள் என்று சொல்லி இன்றைய நாளிலே நற்செய்தி சொல்லுகின்றது. உலக சுகாதார நிறுவனம் பரிந்துரைக்கும் 10 அடிப்படை வாழ்வில் திறன்களுள் ஒன்று சிக்கல் தீர்க்கும் திறன். அதாவது ஆங்கிலத்திலே அதை ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் என்று சொல்லுவார்கள். அனைவருக்கும் அன்றாடம் பயன்படக்கூடிய அவசியமான ஒரு திறன் இது. இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக இயேசு இத்திறனை நமக்கு கற்றுத் தருகின்றார். திரு அவைக்குள்ளும் தனி மனித வாழ்விலும் வரும் உறவு சிக்கல்களை தீர்க்க 4 படி தீர்வுகளை இயேசு முன்வைக்கின்றார். 1, தனியே உரையாடுங்கள். 2, சாட்சிகளோடு சந்தியுங்கள். 3, திரு அவையிடம் எடுத்துச் செல்லுங்கள். 4, விட்டு தள்ளுங்கள். இந்த 4 படிகளையும் பயன்படுத்தி நமது உறவு சிக்கல்களை நாம் தீர்க்கலாமே. நமக்கு தேவையானதெல்லாம் ஆர்வம், தன்முனைப்பு, பரிவு, உரையாடும் திறன் ஆகும். ஆகவே இதை இன்றைய நற்சிந்தனையாக தந்துள்ளேன். இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறைவன் நிறையாசி வழங்க வேண்டிய எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனித நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கிய திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, மீண்டுமாக நாளைய சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி தேடும் உறவுகளின் கவன ஈர்ப்பு மாதத்தில். நன்றி, வணக்கம் தங்கிய. மீண்டுமாக நாளைய தினம் சந்திப்போம். நன்றி வாணி.
பாலன் வந்து கூறுங்கோ நீங்க சின்னனே.
நீங்களா?
பாலன்.
அவர் ஓஃபில் நிற்கிறார்.
பாலன் வந்து கூறுங்கோ. நீங்க ரெண்டாவது நீங்க தானே வர்ற நீங்க இல்லாட்டா நான் கூறுறேன் அல்லது என்ன மாதிரி?
நீங்க வாங்க, மன்னிக்கணும், நீங்க வாங்க.
நீங்க தானே ரெண்டாம் தரம் சொல்ற, நீங்க கூறுங்கோ.
அப்புறம் பயப்பட திருப்பி எடுக்கணும், நீங்க வாங்க ப்ளீஸ், நீங்க வாங்க ப்ளீஸ்.
நான் சொல்லிட்டு போறேன் இல்லையா அக்கா?
அதானே வெளியே சொல்லுவோம்.
ஆமாம் வாணி, நான் சொல்லுகின்றேன். அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு பாமுக உறவுகளுக்கும் திருமதி nadamohan வாணிமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். என்னுடைய நச்சிந்தனை தொடர்ந்து 1781 என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, உறவு என்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த உறவில் விரிசல் ஏற்பட்டால் அதை சரி செய்வதற்கு நாம் எந்த அளவுக்கு முயற்சி எடுக்க வேண்டும் என்பதை இன்று இயேசு நமக்கு விளக்குகின்றார். இந்த உலகில் இருக்கும் அனைவரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள், சிந்திக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்கள், கருத்துக்களை வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர்கள், பலவித பின்னணிகளை கொண்டவர்கள். இந்த சூழல் பலவித கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு காரணமாக இருக்கின்றது. அப்படி வருகின்ற போது ஒருவருடைய கருத்தும் மற்றவருடைய கருத்தும் முரண்பாட்டை சந்திக்கின்றது. அங்கே உறவு சிக்கல் உண்டாகின்றது. அந்த உறவு சிக்கல் பொதுவானது.
இயற்கையானது என்பதை நாம் உணர வேண்டும். உறவுகளில் ஏற்படுகின்ற விரிசல்களை சரி செய்ய நாம் முன்வர வேண்டும். ஏனென்றால் உறவுதான் வாழ்வின் ஆணிவேர். உறவுக்கு நம் வாழ்வில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் உறவில்லாமல் வாழ்வில்லை. யாராவது நமக்கு தவறு செய்தால் முதலில் நமக்குள்ளாக அதை தவறாக புரிந்து கொண்டு நம் உள்ளத்தை காயப்படுத்தி கொண்டிருக்காமல் அதை சரி செய்வதற்கு நாம முயல வேண்டும். இல்லை என்றால் நம்பிக்கைக்குரியவர்களின் துணை கொண்டு பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முயல வேண்டும். உறவை சரி செய்வதில் தாமதம் கூடாது என்ற கருத்தை இயேசு ஆணித்தரமாக வலியுறுத்துகின்றார். பிளவுகள் தோன்றினாலும் அவற்றை போக்குவதற்கான வழிகளை தேட வேண்டும். அன்பும் மன்னித்து ஏற்கும் பண்பும் நம்மில் மிளிர வேண்டும். கடவுளின் அன்பும் மன்னிப்பும் நமக்கு வழங்கப்படுவது போல பிறரும் அதே அன்பு அனுபவத்தை நம் செயல்கள் வழியாக பெற்றிட நாம் வழி சமைக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன், உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே. உறவே வா உயிரே வா, எழுந்து வா மகிழ்ந்து வா, உறவே வா உயிரே வா, எழுந்து வா மகிழ்ந்து வா. துன்பமெனும் வேளையில் அன்புடன் அணைக்கவே, துணையென வாழ்வினில் என்னுடன் தொடரவே. துன்பமெனும் வேளையில் அன்புடன் அணைக்கவே, துணையென வாழ்வினில் என்னுடன் தொடரவே. இறைவனே இயேசுவே இதயமெழுந்தேவா, நாதனே நேசனே பாசமாய் நீவா, உறவின் தெய்வமே என்னில் உறைந்திடவா, அன்பின் சங்கமமே என்னில் தங்கிடவா. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன், உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே என்று வேண்டிக் கொண்டு இந்த நாளிலே உலக நாட்டு மக்களுக்காக வேண்டிக் கொள்கின்றோம். சிக்கல்கள், நெருக்கடிகள், போர்கள், போதைகள் அனைத்திலும் வாடிக்கொண்டு பசியாலும் வறுமையாலும் வாடிக்கொண்டிருக்கும் மக்கள், மரித்துக் கொண்டிருப்பவர்கள் அனைவருக்காகவும் இறைவன் கருணை புரிந்து எல்லா இடர்களையும் இன்னல்களையும் நீக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, தேவையில் இருப்போரின் வேண்டுதல்களை இறைவன் தயவாக கண்ணோக்கி பார்த்து அவர்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, பாமுக உறவுகளையும் பாமுகத்தையும் இறைவன் நிறைவாக ஆசீர்வதித்து எல்லா அருள் வளங்களையும் எல்லோருக்கும் ஈந்திர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற எல்லா முயற்சிகளும் சிறப்புடன் செழித்தோங்கி மேலோங்கி வளர வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனைகளோடு உங்களிடம் இந்த அன்பாக விடைபெறுகிறேன். திருமதி வாணி மோகன் அவர்களே, பாமுக உறவுகளே, நன்றி, வணக்கம்.
நன்றி. நன்றி, மிக்க நன்றி, வணக்கம். அடுத்தது பாலண்ணவா? பாலண்ண வரல தானே? பாலண்ணா வாங்க, வணக்கம். பிறகு ஜெயராஜ் சார்.
இனிமையான காலை வணக்கம் அன்பான சகோதரி திருமதி கலைவாணி மோகன். எப்படி நலமாக உற்சாகமா இருக்கீங்களா?
நல்லா உற்சாகம், நீங்கள் உற்சாகம் தானே?
நாங்கள் உற்சாகமா இருக்கோம் சார். நன்றி சகோதரி. அப்படியே முதற்கணித்த நாளை காண தந்த என்றென்றும் ஜீவனோடு இருக்கின்ற இயேசு ராஜாவுக்கு இருதயத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, எங்களோட பாமுகத்தின் அதிபர் திருவாளர் nadamohan குடும்பத்தினருக்கும் மற்றும் பாமுகத்தில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைத்து குடும்ப உறவுகளுக்கும் மற்ற எல்லோருக்கும் இயேசு ராஜனுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றும் கிடைக்கணும்னு சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்திக் கொண்டு, லண்டனிலிருந்து கரவெட்டி மேற்கு வேலுப்பிள்ளை பாலன், எனக்கு கிறிஸ்தவனை தொழிலக்கம் சகோதரி 575 என்று சொல்லிக்கொண்டு, வழக்கம் போல பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 1-10 முடிய. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். பக்கம் 8வது பக்கம். தேவன் நோவாவையும் அவருடனே பேழையிலிருந்த சகல காட்டு மிருகங்களையும் சகல நாட்டு மிருகங்களையும் நினைத்தருளினார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். அப்பொழுது ஜலம் அமர்ந்தது. ஆழத்தின் ஊற்றுக்கண்களும் வானத்தின் மதகுகளும் அடைபட்டன. வானத்து மழையும் நின்று போயிற்று. ஜலம் பூமியிலிருந்து நாளுக்கு நாள் வற்றி கொண்டே வந்தது. 150 நாளுக்கு பின்பு ஜலம் வடிந்தது. 7ஆம் மாதம் 17ஆம் தேதியிலே பேழை அரராத் என்னும் மலைகளின் மேல் தங்கிற்று. 10ஆம் மாதம் மட்டும் ஜலம் வடிந்து கொண்டே வந்தது. 10ஆம் மாதம் முதல் தேதியிலே மலை சிகரங்கள் காணப்பட்டன. 40 நாள் சென்ற பின் நோவா தான் பேழையில் செய்திருந்த ஜன்னலை திறந்து ஒரு காகத்தை வெளியே விட்டான். அது புறப்பட்டு பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாய் இருந்தது.
பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்றோ என்று அறியும்படி ஒரு புறாவை தன்னிடத்திலிருந்து வெளியே விட்டான். பூமியின் மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையிலே அவனிடத்தில் வந்தது. அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாக பேழைக்குள் சேர்த்து கொண்டான். பின்னும் 7 நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான். இந்த தொடர்ச்சி நாளை தொடரும் சொல்லிக்கொண்டு ஒரு பாடல். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். ஆமென். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், என் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். அன்பான தகப்பனே, மீண்டும் ஒரு இயேசு பாடல் சொல்லிக்கொண்டு தகப்பனே அனைத்து குடும்பங்கள் தேவைக்கான நீங்களும் ஆசீர்வாதங்க ராஜா, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்கான நான் தகப்பனே மற்றும் பாமது கலந்து சிறப்பிக்கிற அனைத்து தேவை குழந்தைகளுடைய நரம்பு உடனே தொட்டு சுகப்படுத்த வேண்டி ஜெபிக்கிறேன் ராஜா. சொல்லிட்டு தகப்பனே மற்றும் என்னுடைய பெற்றோர்களுக்கு அணு தினமும் நல்ல பலத்தை நல்ல சுகத்தையும் கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டி ஜெபிக்கிறேன் ராஜா. அதுக்காக நான் சொல்லுவேன் தகப்பனே, சோத்திரம் சோத்திரம். மற்றும் அந்த குழந்தைகள் செல்லும் எல்லா இடங்களிலும் தகப்பனே உங்களுக்கு கரம் ஆணி வாய்ந்த கரங்கள் அவர்களோடு அணுவினாடியும் கூடவே இருந்து அவர்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டி ஜெபிக்கிறேன் ராஜா. அதுக்காக நான் சொல்லுவேன் தகப்பனே, சோத்திரம் சோத்திரம். மற்றும் தகப்பனே எல்லா அடுத்த வேலை தந்தீங்க, ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. மற்றும் பாமுகத்தின் அதிபர் குடும்பம் கைட்டு செய்யும் சகலவற்றையும் நீங்கள் அணு தினமும் நிறைவாக நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களை வழிநடத்த சொல்லி இயேசப்பாவிடம் அதை எடுத்துக்கொண்டு சாரி விடப்படுறேன். நன்றி, வணக்கம்.
உண்மையா சிறப்பு, மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் சார்.
பாலன் பிள்ளை அவர்கள், ஜெயரான் சார் வணக்கம். வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகன் அவர்களுக்கும் அதிபர் nadamohan அவர்களுக்கும் அனைத்து பாமுகர்களுக்கும் எனது எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசுடன் கூறிக்கொண்டு நான் ஜெயமந்தி ஜானடேசன். இன்றைய நாள் எல்லோருக்கும் ஒரு சிறப்பான நாளாக அமையவும் எல்லா மக்களும் இன்புற்று வாழவும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உலக மக்களுக்காகவும் உலக அரசியல் தலைவர்களுக்காகவும் எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தினருக்காகவும் கடன் நோயினால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுகிறவர்களுக்காகவும் வருங்கால சிறார்களுக்காகவும் அவர்களுடைய வருங்கால படிப்புகளுக்காக நாங்கள் இறை வேண்டுதல் செய்வோம். இன்று பொதுக்காலத்தின் 19ஆம் வாரத்தின் மூன்றாம் நாள் புதன்கிழமை. எனது ஆக்கம் 9068. மன்னிக்கவும். கிறிஸ்தவ நற்சிந்தனை. ஒரு கிறிஸ்தவ சமூகம் செழித்து வளர அதில் உள்ளவர்கள் மனத்தளவில் பக்குவம் அடைந்து வேற்றுமைகளை களைந்து ஆன்மீக காரியங்களுக்காக ஒரே குடும்பமாக கூடி வர வேண்டும். கூடிவரும் ஒவ்வொருவரும் மற்றவருடன் அன்பு செலுத்த வேண்டும். ஒருவர் மற்றவருக்கு தேவையின் அடிப்படையில் உதவ வேண்டும். இவ்வாறு செய்வதன் வழியாக ஒவ்வொருவரின் மனதிலும் கிறிஸ்துவை நாங்கள் வரவேற்கிறார்கள். இவ்வாறு பண்பட்ட பக்குவமடைந்த இறை மனித உறவில் வளர்ந்திருக்கும் இறை சமூகம் கூடி செபிக்கும் போது நிச்சயமாக இறைவன் அவர்கள் நடுவில் இருப்பார். ஜெபத்தின் முக்கியத்துவத்தை இயேசு எடுத்துரைக்கின்றார். ஜெபத்தின் அடிப்படையான மூன்று கூறுகள் இன்றைய நற்செய்தி வாசகத்தில் எடுத்துரைக்கின்றார். 2-3 பேர் குழுவாக ஜெபிப்பது ஜெபத்தில் ஆற்றலை உணர முடிகின்றது. என் பெயரின் பொருட்டு ஜெபத்தின் முக்கியத்தோடு கொடுக்கப்பட வேண்டியது. மூவரும் இறைவன் மட்டுமே. புனிதர்களும் மன்னமரியாவும் இரண்டாம் இடத்தை பெறுகின்றனர். மூன்றாவதாக நாம் மனமொத்திருத்தல் வேண்டும். அப்பொழுதுதான் ஜெபத்தின் வல்லமை வெளிப்படுகின்றது. ஆகவே நாமும் தினமும் ஜெபிப்போம். இறைவனின் ஆசி பெற்று வாழ்வோம். அம்மா உந்தன் அன்பினிலே அருள்வாயமக்கு அடைக்கலமே. அம்மா உந்தன் அன்பினிலே அருள்வாயமக்கு அடைக்கலமே. இறைவன் படைத்த எழிலே இயேசுவை தந்த முகிலே, தூய்மை பொழியும் நிலவே, துணையே வாழ்வில் நீரே. அம்மா உந்தன் அன்பினிலே அருள்வாயமக்கு அடைக்கலமே. நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன் அவர்கள்.
நன்றி. எப்படி கும்பிட்டீங்க? நன்றி வணக்கம். நல்லா கும்பிடு காலையிலேயே. நன்றி வணக்கம். எல்லாரும் குரல் பிரச்சனை.
குரல்.
நன்றி, வணக்கம். வாங்க செல்வியக்கா, பொது சிந்தனை தாங்கோ. ஆம், இத நேரம் சிந்தனை நேரம் நிறைவடைந்ததும் இலக்கியங்கள் மற்றும் தினக்கவி மற்றும் பொருட்சொல்லை தொடர்ந்து வருகின்றது கேள்விக்கணைகள். அதனைத் தொடர்ந்து நாங்கள் டெலி மினி மிக்ஸ் டோக், சமையல் கலை, உடனடி சிற்றுண்டி, அடுத்தது சின்ன சின்ன டிப்ஸ் க்ளீன் பண்ணுறது, அப்படி இப்படி சின்ன சின்ன மருத்துவ குறிப்புகள், இப்படியாக பேசும் நேரம் டெலி மினி மிக்ஸ் டோக். நன்றி. மினி மிக்ஸ் டெலிமினி, நான் வச்ச பேரெல்லாம் தான் இருக்குது. சரி வாங்க சொல்லி அக்கா, பொது சிந்தனையை தாங்க. கண்டது காணாதது, பார்த்தது பார்க்காதது, அறிந்தது அறியாதது, கேட்டது கேட்டது கேட்காதது.
கேட்டது கேளாதது.
எவ்வளவு சொல்கிறோம் செல்வி அக்கா, இன்னும் கேட்கல. சரி, ஏறியவர்கள் எழும்பியவர்கள் ஒரு முறை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். எழும்பி விட்டோம் உள்ளே நம்ம ஜூமை திறந்து போட்டுட்டு செல்வி நித்யானந்தன் அவர்களை காணோம். சரி, பொது சிந்தனைகள் யார் பக்கமும் இல்லை. அப்படி என்றால் நாங்கள் அடுத்து இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல்லுக்குள் இணையும் நேரம். செல்வி நித்யானந்தன் அவர்கள் ஒரு தரம், செல்வி நித்யானந்தன் அவர்கள் இரண்டாவது தரம். சரி,
இரண்டாவது மூன்றாவது
தண்ணியை குடிச்சிட்டு கூப்பிடும் இன்னொரு தரம்.
நானும் தண்ணி தான் எடுக்க போயிட்டு. இன்றைய பாமுக பொருட்சொல்.
போறங்கோ, இன்னும் வரல, சிந்தனையை முடிக்கல. சரி, நிறைவுக்கு வருகின்றது மும்மத சிந்தனை நேரம். என்று மும்மதம் இல்லை, ஒரே ஒரு மதம் தான் இணைய பெற்றிருந்தது. நன்றி, வணக்கம். இணைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம். எல்லோரும் சந்தோஷமாக இருப்போம். நன்றி, வணக்கம்.